அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நோம்பு முடிஞ்சு இப்போ தாங்க வந்து மாடியில் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சள் வந்து 3, 4, 5, 6, 7, 8, 9 பை இருக்குது. அதை எடுக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், மஞ்சளில் பூவெல்லாம் பூத்துருக்காங்க. ஒவ்வொரு பையாக கமுத்து விடுவோம், பார்ப்போம். பாருங்க, இது மொதல் தொட்டி கமுத்துட்டேன். ஒரு தொட்டி கமுத்தாச்சு. இது ரெண்டாவது. ரெண்டாவது தொட்டி கமுத்துட்டேங்க. கொஞ்சம் பேக்கில் இருந்தோன்னே மஞ்சள் இருக்குது. இங்கே பாருங்க. ஓ, நான் தட்டி விட்டுக்கிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் தட்டி விட்டுறேன். ஒரு கையில் வீடியோ வச்சுக்கிட்டு ஒரு கையில் தட்ட முடியலை. ரெண்டு தட்டியிருக்கேன். அங்கே 4 இருக்குது. இங்கே என்ன 7 தொட்டி இருக்குங்க. 9 தொட்டி விளக்கு. எல்லாத்தையும் தட்டி விட்டுக்கிட்டு காட்டுறேன். பாருங்க, எல்லாம் எடுத்துட்டேங்க. 9 தொட்டி எடுத்துட்டு பாருங்க. இது 2-3 நாளைக்கு முன்னாடியே தண்ணி ஊற்றாமல் நான் வச்சுருந்ததுனால ஈஸியாக வந்துருச்சு. பாருங்க, 2, ஒரு பேக்கு கூட பிஞ்சு போச்சு. 3, 4, 5, 6, 7, 8, 8, இந்த இதில் ஒன்று, 9ங்க. மஞ்சள் எடுத்துட்டேன். இதில் நேற்று எடுத்துட்டேன். 9 தொட்டி. ஒன்று எடுத்து வெயில் வந்தோடனே என்னால் முடியலை. நான் போயிட்டு இங்கே பாருங்கள், இது அவ்வளவும் எடுத்துக்கிட்டு பாருங்கள், நிறைய எடுத்து காட்டுறேன். ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு எடுக்கிறதுனால கொஞ்சம் சிரமமாக தாங்க இருக்கும். எவ்வளவு தூரம் மஞ்சள் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். வெயிலை கண்டு என்னால் இதெல்லாம் அப்புறம் கிண்டி பார்த்துக்குருவோம். மொதல் உள்ளதை உடச்சி இந்த செடிங்களை எடுத்துக்கிடுவாங்க. ஏன்னா தண்ணி ஊற்றாம வச்சதுனால பொது பொதுன்னு வருது. பூ நல்லா எல்லாத்துலேயுமே பூத்துருக்குங்க. பூத்துட்டாவே எடுக்கணும் தான் சொல்லுவாங்க. பாருங்க பூ. தண்ணி கீழே போகுது. எல்லாத்தையும் எடுத்துட்டு காட்டுறேன். மூடி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு காட்டுறேன். தெரியுதா தெரியலையான்னு கையில் க்ளோஸ் போட்டோன்னா தட்டுனாலும் நிற்க மாட்டேங்குது. பாருங்க, எல்லாம் வீடியோ வெளியே வந்துருச்சு. இது அடுத்த வீடியோவாக எடுக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் எடுத்துட்டு இங்கே பாருங்க, ஒத்த கையில் தூக்கி காட்ட முடியல. இங்கே பாருங்க, இந்த மண்ணுக்குள்ளேயும் கிடக்கு. எல்லாம் எடுத்துக்கிட்டு ஓவர்ஸாக நான் காட்டுறேங்க. பாருங்க, மஞ்சள்லாம் எடுத்துட்டு நீர் கிழங்கு தாங்க நிறையா இருக்குங்க. நீர் கிழங்கு இதுலலாம் இல்லை. எவ்வளோ எடுத்துருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. மஞ்சளில் இருந்தது தாங்க கிழங்கு பாருங்க. அதுலேயும் ஒரு மஞ்சள் இருக்குது. இங்கே பாருங்க, சுத்தம் பண்ணலை, சுத்தம் பண்ணாமல் ஒத்த கையில் எடுத்ததுனால நான் அப்படி தாங்க எடுத்திருக்கேன். எப்படி 1 கிலோ மஞ்சள் வருமா? இன்னும் கன்று இருக்குது செடிங்கெல்லாம். இதை மட்டும் இதை எடுத்தேன். ரொம்ப வெயில் நேரத்தில் தண்ணி ஊற்ற முடியலை வந்து எல்லாம் போகிற தண்ணியை பிடிச்சி பிடிச்சி மெத்தி ஊற்றுறதுனால வெயில் வந்துடுது. அதனால கொஞ்சம் மஞ்சளை எடுத்துருவோன்னு ஒரு 9 தொட்டி மஞ்சளை எடுத்துட்டேங்க. அதனால் விளைச்சல் கம்மியாகத்தே இருக்குது. இதாக இருக்கு. இன்னும் ஒரு 6-7 தொட்டி இருக்குது. 1 கிலோ மஞ்சள் இருக்குங்க. நோன்பு முடிஞ்சு மொதல் அறுவடை மஞ்சள் எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லோரும் இந்த மாதிரி இப்படி தொட்டிங்க இந்த குப்பை பாக்ஸில் கிடச்சா வச்சு வைங்க. மஞ்சள் கிழங்கு இந்த பொங்கலில் கிடைக்கும் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு உபயோகமாக இருக்கும். இந்த தனி மஞ்சத்தூள் வந்து பிள்ளைங்களுக்கு இருமல் சளி இதுகெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம இதை எடுத்து ஆர்கானிக் முறையில் நம்ம வச்சு நுணுக்கி ஆவியில் வேக வச்சு மிக்சியில் அரைச்சி சளிச்சு வச்சுக்கிட்டு அப்படி பாலில் போட்டு குடித்தா ரொம்ப நல்லது. ரொம்பவும் குடிச்சிடக்கூடாது, மஞ்சள் சூடு.
இந்த சளி இருமல் ரொம்ப வறட்டு இருமலாக இருக்கும்போது கொஞ்சோண்டு போட்டு இதோட சித்திரத்தை தூளும்ட்டு இது போட்டு குடித்தா, பனங்கற்கண்டு போட்டு குடித்தா நல்லதுங்க. இந்த மாதிரி ஒரு செடி ரெண்டு செடியை வீட்டில் வச்சுக்கோங்க. நான் எடுத்த மஞ்சள் அறுவடை எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், என்கிட்ட வந்து விதை கேட்குறீங்க. எனக்கு வந்து இந்த என்னம்மா என்னம்மா விதை கேட்டவங்களுக்கெல்லாம் நான் மெயில் போட்டு விட்றேன். அந்த இதுக்கு உங்கள் இதை அனுப்புங்க, அட்ரஸ் அனுப்புங்க. நான் வந்து விதை வெள்ளை சங்குப்பூ விதையெல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இந்த வீடியோ மூலியமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா எனக்கு அந்த இது மெயில் தெரியாது. இப்போ தான் நேற்று தான் என் பேத்தி சொல்லுச்சு, நீ யார் விதை கேட்டால் அந்த மெயிலை போட்டு விட்ருமா, அவங்க வந்து அட்ரஸ் அனுப்புவா, அதில் அனுப்பிச்சி விடுமா அப்படின்ச்சு. அதனால நான் இப்போ சொல்கிறேன் வீடியோ மூலியமாக. நீங்கள் வந்து நான் மெயிலில் அனுப்பிச்சி விடுங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன். எப்படி இருந்துச்சு வீடியோன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.